ஒரே ஒரு மாநாடு, மக்கள் இன்னும் பெருசாக சந்திக்க ஆரம்பிக்கல. இப்போவே இவ்வளோ பெரிய ரக்கஸ் கிரியேட் பண்ண முடியுதுன்னா undoubtedly he is a star, he is a super star.
Jananayagan என்ன பண்ண போறாரு?
Jananayagan release ஆன பிறகு தான் என்ன பண்ண போறாருன்னு நம்ம பார்க்க முடியும்.
எலெக்ஷன்ல என்ன பண்ண போறாரு?
இந்த எலெக்ஷன்ல வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார், இதுல மாற்று கருத்தை. இந்த மாதிரியான நடிகர்களை வழி தொடர்ந்து கொண்டாடினவங்களுக்கு இப்ப விஜயை கொண்டாடுவது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இல்ல அதிமுக திமுகக்குள்ள அவங்களுடைய இடத்தை தக்க வச்சுக்க முடியாமலோ இல்ல அவங்க எதிர்பார்க்கிற இடம் கிடைக்காம போறவங்களுக்கு தவெக இப்போ ஒரு நல்ல ஆப்ஷனா மாறுது. ஐயோ நம்ம வந்து வளர்த்து இத்தனை வருஷம் அரசியல் பாடம் புகட்டி இன்னைக்கு கொண்டு போயிட்டு நம்ம தாவேக்காக்கு தாரம் வாத்துறக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருக்கிறது.
என்னமா பயமா?
பயமா கூட இருக்கலாம். மாவட்ட செயலாளர்ன்ற வார்த்தையை தெளிவாக பயன்படுத்தியிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே மற்ற கட்சிகளில் இந்த மாதிரி பணம் பகட்டு வண்டியோட வந்து நிற்கிறவங்க பதவி வாங்கிட்டு போவாங்க, அது தாவேக்கால செல்லாதுன்ற மாதிரி ஒரு கருத்தாவும் பார்க்கலாம்.
அதுவும் பொறுப்பு தானே. annamalai அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் இப்போ ஒரு வார்த்தை மோதல் வந்து போயிட்டு இருக்குல்ல, எப்படி பாக்குறீங்க?
ஆமா, பிரதமர் முதல்வர் இந்த மாதிரியான பெரியவங்க, முக்கியமா அவங்கெல்லாம் நம்மளோட ரொம்ப பெரியவங்க, அவங்கள வந்து ஒரு அரசியலுக்காக அரசியல் நிலைப்பாட்டுக்காக கெட் அவுட் அவன் இவன் இந்த மாதிரி பேசுறத நான் என்ன இங்க ஃபைட்ல இருக்கிறது annamalai வர்சஸ் udhyanidhi தான் அப்படின்னு ஒரு கட்டமைக்கிறாங்கன்னு நான் சொல்றேன். ஒருத்தர் பால் போடுறாரு, ஒருத்தர் அடிக்கிறாரு, ஒரு ஒரு பால் பீட்டன் ஒரு பால் சிக்ஸ்னா நம்மளோட மொத்த கவனமும் அவங்க ரெண்டு பேர் மேல போயிடும். உண்மையான மாஸ்டர் பிளாஸ்டர் பின்னாடி கூட இருக்கலாம்.
ரியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு அனந்தஜித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பல சுவாரஸ்யமான தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகம் வெற்றி கழகத்துல வந்து பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் அவர்கள் வந்து ரொம்ப ஒரு காட்டமான ஒரு பேச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். முப்பது ஆண்டுகளுக்கு மேல உழைச்சவங்களுக்கு தான் வந்து பதவி பொறுப்புகள் இதெல்லாம் வழங்கப்படும். நேத்து வந்து இந்த கார் வச்சிருக்கிறவங்க, இந்த செல்வாக்கோட இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்துட்டு பதவி கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தார். ஸோ இதை பார்க்கும்போது சரி ஓகே, அவருடைய கருத்தை வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றோம். பட் இவ்வளவு காட்டமா சொல்றதுக்கு என்ன காரணம்? கட்சிக்குள்ள ஏதாவது உள் விவகாரங்கள் ஏதாவது போயிட்டு இருக்கா?
முதல்ல அவர் வந்து கட்சியில பதவி கொடுக்க மாட்டோம்னு சொல்லலை, மாவட்ட செயலாளர்ன்ற வார்த்தையை தெளிவாக பயன்படுத்தியிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே பொறுப்பு தான், ஆனால் எந்த பொறுப்புமே வெளியாளர்கள் கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்றது தவறான கருத்துன்னு சொல்றேன்.
அதுவும் பொறுப்பு தானே.
ஏன்னா இப்போ நீங்களே பார்க்கலாம், சிடி ரவி உள்ளே வந்திருக்காரு, ராஜ்மோகன் வந்திருக்காரு, ஆதவர்ஜுனா உள்ளே வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து முப்பது வருஷமா vijay நற்பணி மன்றத்தில் இருந்தவங்களா? கிடையாது. அவர் சொன்னது மாவட்ட செயலாளர்கள், அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு ஹெட்டு, விஜயை பிரதிபலிக்கக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்க, இத்தனை ஆண்டு காலம் விஜயோட பயணித்தவர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் முன்வைக்கிறார்.
அப்படி நீங்கள் வந்து கட்சியில் பொறுப்பு வேணும்னாலே முப்பது வருஷமாக வேலை பார்த்துருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் பதிலுக்கு இப்படியே கேட்கலாமே, அப்போ ஆதவ் அர்ஜுனா யாருன்னு கேட்டாலே முடிஞ்சு போச்சு இல்லை அந்த வார்த்தை. அதனால் அவர் அப்படி சொல்லலை. மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொரு மாவட்டத்தையும் நூறு நூற்றி இருபது மாவட்டம் கொண்டு வந்திருக்காங்கன்னா அந்த மாவட்டத்தை கட்டுக்கோப்பாக மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க இத்தனை ஆண்டு காலம் எங்கள் கூட பயணித்தவங்க, மற்றபடி நாங்கள் வேற எதையும் பார்க்கல, அப்படி சொன்னால் நம்பாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு தன்னிலை விளக்கமாக தான் பார்க்கணும்.
ஓகே, அவளை காட்டமாக சொன்னதை எப்படி பார்க்கறது?
அது வந்து உட்கட்சி பூசல்லையும் இருக்கலாம். யாராவது சில பேர் வந்து நீங்கள் இப்படி கொடுக்குறீங்க அப்படி கொடுக்குறீங்கன்னு சொல்லியிருந்தா அவர் அந்த கட்சிக்கு வந்து ஒரு மூத்த அண்ணன் அப்படி தான் அந்த பிள்ளைங்களை வழி நடத்துறாரு, அந்த ஒரு பார்வையாகவும் பார்க்கலாம். மற்ற கட்சிகளில் இந்த மாதிரி பணம் பகட்டு வண்டியோடு வந்து நிற்கிறவங்க பதவி வாங்கிட்டு போவாங்க, அது தாவேக்கால செல்லாதுன்ற மாதிரி ஒரு கருத்தாகவும் பார்க்கலாம். அந்த எண்ணத்தோட இங்கே வராதிங்க, இங்கே உழைச்சவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம். கூட வந்து அந்த கட்சியில் இத்தனை வருஷமாக பயணித்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டணும் இல்லையா, அந்த நம்பிக்கை ஊட்டும் விதமாகவும் பார்க்கலாம்.
இன்னொரு விஷயம் வந்து maruthu azhaguraj வந்து TVKல வந்து ஜாயின் பண்ண போகிறதா வந்து தகவல்லாம் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்
எந்த அளவுக்கு உறுதி ஆயிருக்கு? ஏன்னா இன்னைக்கு கூட அவரோட ட்விட்டர் பேஜில் வந்து தலைமை ஏற்று வரணும் அப்படிங்கிற மாதிரி, ஒரு தலைமுறை நடத்த வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு.
ஆமாம் போட்டிருக்காரு.
ஸோ ஏடிஎம்கேனுடைய ஆட்கள் TVKவில் அதிகமாயிட்டு போகிறாங்களோ?
ஏடிஎம்கேவோட ஆட்கள்னு சொல்கிறத விட இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஃபேக்ஷன்ஸாக இருக்குது. ஏடிஎம்கே என்ன தான் யூனிஃபைடாக எடப்பாடி பழனிசாமி கீழே இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு செட்டு ஆதரவாளர்கள், சசிகலா மேடம் கோயிலில் டிடிவி தினகரன் சாருக்கு ஒரு செட்டு ஆதரவாளர்கள் இருக்காங்கன்றது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது, இன்னும் இவங்க எல்லாரையும் உள்ள அவங்களால அகாமடேட் பண்ணிக்க முடியலை. அப்போது இவங்களுக்கு இத்தனை நாள் ஆதரவு தெரிவித்தவங்களோட நிலை என்னன்ற ஒரு கேள்விக்குறி வரும். இப்போ இவங்களால் வந்து திமுக போக முடியுமா? போக முடியாது. ஏன்னா அதிமுகவில் வளர்க்கப்பட்டவங்களுக்கு பிரதான எதிர்கட்சி எதிரி கட்சி திமுக. திமுக எதிர்ப்பில் வளர்ந்த கட்சி தான் அதிமுக.
இப்போ சேகர் பாபுலாம் போயிருக்காரு.
இல்லை, எக்ஸப்ஷன்ஸ் எக்ஸாம்பிள் ஆக முடியாது. சில பேர் வந்து விதி விலக்குகள், அவங்கள வந்து நீங்கள் விதியாக மாக்க முடியாது. இப்போது சேகர் பாபுவாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து நம்ம கரூர்காரராக இருக்கலாம், செந்தில் பாலாஜி, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விதி விலக்குகள். அவங்களுக்கு அவ்வளோ ஆக்சஸ் இருந்திருக்கும், மேபி ஸ்டாலின் கூடயே பேசிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் ஜென்ரல் டெண்டன்சி நான் சொல்கிறேன். அப்போ அவங்களுக்கு வந்து திமுகவை விட அதிமுக ஒரு ஆப்ஷன். ஆனால் அதிமுகவுல இப்போ போனோம்னா இப்போ இருக்கிற வரவேற்பு கிடைக்குமான்னு தெரியாது. அப்போ தவெக ஒரு நல்ல ஆப்ஷன் தான். ஏன்னா வந்து எம்ஜிஆர் ஒரு திரை பிரபலம், ஜெயலலிதா ஒரு திரை பிரபலம். இந்த மாதிரியான நடிகர்களை வழி தொடர்ந்து கொண்டாடினவங்களுக்கு இப்போ விஜயை கொண்டாடுவது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ தாவேக்காக்குள்ளே இந்த மாதிரி நிறைய பேர் படையெடுக்கிறது நீங்கள் ஆப்வியஸாக வரும் நாட்களில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
படையெடுக்கிறவங்களுடைய எந்த கட்சியிலேருந்து வருவாங்க, இல்லை பின்புலம் பெரிய அளவில் இருக்கிறவங்க வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அடுத்து வருது.
கரெக்டு.
ஸோ அது எந்த மாதிரியான ஒரு ஆட்களாக இருப்பாங்க?
இந்த கட்சிகளில் முக்கியமாக வந்து அதிமுக, ஆனால் அதிமுகக்குள்ளே போக முடியாத ops ஆதரவாளர்கள், டிடிவி ஆதரவாளர்களாக இருக்கலாம்.
இந்த கட்சிகள்னு எதை மென்ஷன் பண்ணுறீங்க?
இல்லை அதிமுக திமுகக்குள்ள அவங்களுடைய இடத்தை தக்க வச்சுக்க முடியாமலோ இல்லை அவங்க எதிர்பார்க்கிற இடம் கிடைக்காம போறவங்களுக்கு தாவேக்கா இப்போ ஒரு நல்ல ஆப்ஷனாக மாறுது. இப்போ வந்து திமுகவும் அதிமுகவும் கொஞ்சம் இந்த விஷயத்துல கன்சர்ன்டாக தான் இருப்பாங்க. ஐயோ நம்ம வந்து வளர்த்து இத்தனை வருஷம் அரசியல் பாடம் புகட்டி இன்னைக்கு கொண்டு போயிட்டு நம்ம தாவேக்காக்கு தாரம் வாத்துறக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருக்கிறது நியாயம்தான்.
என்னமா பயமா?
பயமாக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து உள்ளே இருந்தவனுக்கு உள்ளே இருக்கிற எல்லாம் தெரியும். அவனை எதிரியாக்கிக்கிறது அவ்வளோ ஒரு சேஃபான விஷயமா இருக்காது இல்லைங்களா?
பாதவர்ஜுனா அந்த மாதிரியா?
ஆதவர்ஜுனாவை நான் அப்படி வந்து ஈஸியாக சொல்லிட மாட்டேன். ஏன்னா ஆதவர்ஜுனா அரசியல் பாடம் படித்தது விசிகாலையோ திமுகலையோ கிடையாது. அவர் படித்த இடம் வேற. வந்து திமுக வேலை செஞ்சாரு, விசிகால வேலை செஞ்சாரு, இப்போ தாவேக்கால வேலை செய்யறாரு.
இந்த சூர்யா அவர்கள் படத்துல ஒரு டைலாக் வரும்.
ஆதவ என்ஜிகேவா?
இல்ல இல்ல ஆறு படத்துல நான் வந்து தொழில் செஞ்சதுதான் உங்ககிட்ட கத்துக்கிட்டது.
ம் ம் கரெக்ட், கற்றுக்கிட்டது உங்ககிட்ட இல்லை. கரெக்ட். அது மாதிரி தான் ஆதவர்ஜுனா வந்து நீங்கள் வந்து திமுக வளர்த்த திராவிட சிசு இல்லை, அவர் வந்து பிரசாந்த் கிஷோர் கிட்ட இருந்து வந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சிசு அவர். ஸோ அவர் மாதிரி அவர் போனது வேற, அது ஒரு லாஸ் தான். ஆனால் அவர் போனது இந்த மாதிரி ஒரு பிரச்சனையால இல்லை, அது ஒரு ப்ராப்பரான ஒரு பிளான் எக்ஸிக்யூட் பண்ணி அவர் போறாரு. அவருடைய பொலிட்டிக்கல் கேரியரை அவர் அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னெடுத்து கொண்டு போறாரு. அதை அப்படி பார்க்கணும். இவங்கெல்லாம் வேற. இவங்கெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சி அப்படியே ஒரு கட்சியில பயணிச்சு அங்க போதுமான இடம் இல்லைம்போது ஒரு நெருக்கடி ஏற்படும் போது பக்கத்து ரூம் கொஞ்சம் காலியா இருக்கு, மேபி கொஞ்சம் வசதியா கூட இருக்கலாம்னு போறவங்களா இருப்பாங்க.
இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு வர்றவங்க அதே கட்சியில நீடிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
கரெக்ட்.
அரசியலை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நிலையான நிலையானது ஒரு விஷயம் கிடையாது அப்படின்னாலும் இன்னொரு கட்சியிலேருந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்க ஒரு கட்சியில வந்து ஜாயின் பண்றது, அதுவும் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்றது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான கட்சியா இருக்கக்கூடிய ஏடிஎம்கேலேருந்து பல பேர் வந்து டிவிகேல வந்து ஜாயின் பண்றது, அவங்களையும் சேர்த்துக்கிட்டு வந்து பொறுப்புகள் கொடுக்கறது. ஏன்னா வர்றவங்களை ஒரு நார்மலான ஒரு இடத்துல வந்து வச்சிருக்கிறதும் ரொம்ப நாள் வந்து இருக்காது. அப்போ முன்னாடி சொன்ன அந்த புஷியானந்த் அவர்களுடைய கருத்து லைட்டா முரண்படுது. மாவட்ட செயலாளர் அப்படின்னு இல்லை, சில கருத்துக்களை வந்து லைட்டா முரண்படுது. இந்த ஒரு விஷயம் ஆரோக்கியமான ஒரு விஷயமா?
இல்லை, முதல்ல இந்த கேள்வியை நான் ரெண்டு விதமாக பிரிச்சுக்கிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாலிடிக்ஸ், முக்கியமாக தமிழக பாலிடிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் மயமாக்கப்பட்டது. நம்ம கட்சிகள் வந்து காலத்தின் கட்டாயம்.
அது நல்லதா?
அது நல்லது கெட்டதுன்னு சொல்ல முடியாது, அது வந்து இன்றியமையாதது. என்ன பர்சனலாக கேட்டிங்கன்னா அது நல்லதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு அரசியல் களம், ஒரு தலைவர்ன்றவங்க மக்களோட தொடர்பில் இருக்கணும். ஆனால் இன்னைக்கு கார்ப்பரேட் ஸ்ட்ரக்சர் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் டீமு, அவங்களுக்கு ஃபண்டிங், அவங்க கொடுக்குற ஸ்ட்ராட்டஜிஸ், ஒரு செட் ஆஃப் பொலிட்டிக்கல் சேனல்ஸ், அவங்களுக்குன்னு சேட்டலைட் சேனல், இதெல்லாமே வந்து ஒரு கட்டமைப்பாக உருவாக்கி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணி எலெக்ஷன் அணுகிற ஒரு நிலைமை வந்துருச்சு. கார்ப்பரேட் ஸ்ட்ரக்சரில் ஒரு கம்பெனியில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயி, அவர் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் சரி, டிஎல்லாக இருந்தாலும் சரி, ப்ரமோஷன் கிடைக்குது, சேலரி ஹைக்கு கிடைக்குதுன்னா அடுத்தடுத்த கம்பெனிக்கு ஜம்ப் ஆக தான் செய்வாங்க. இவங்க வந்து இந்த கம்பெனியில் எத்தனை நாள் இருப்பாங்கன்னு பயந்து யோசிச்சோம்னா கம்பெனிக்கு ஆளை வேலை எடுக்கவே முடியாது. அதனால் வர்றவங்க வரட்டும் அப்படின்னு தான் பார்க்கணும். ரெண்டாவது, இப்படி வர்ற எல்லார் மேலேயும் ஏற்கனவே தமிழ்நாட்டில் அரசியலில் செய்ய போறவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடி பேர் இருப்பாங்களா அதிகபட்சம், ஏழு எட்டு கோடி பேர் இருக்கிறதுல எல்லாருக்குமே அரசியல் பிழைப்பு இல்லை. ஒரு செட் ஆஃப் பாலிட்டிஷியன், ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் பாலிட்டிஷியன்ஸ் தான் இருக்காங்க, கீழே வட்டத்துலேருந்து மேலே மாநிலம் வரைக்கும். இதில் வந்து அந்த கட்சியிலேருந்து வரவங்களாம் வேண்டாம், இந்த கட்சியிலேருந்து வரவங்களாம் வேணாம்னு சொன்னால் கட்சிக்கு ஆளே இருக்காது. இப்போ இது எப்படி இருக்குன்னா, போன எலெக்ஷன் திமுக ஓட்டு போட்டேன், அதுக்கு முந்தின எலெக்ஷன் அதிமுக ஓட்டு போட்டேன், உன் ஓட்டெல்லாம் எனக்கு வேணாம் தீட்டுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அப்படி சொல்ல முடியாது. வர்றவங்களை அணைச்சிக்கணும், நம்பணும், ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். அவ்வளோதான் பண்ண முடியும்.
இன்னொரு விஷயம் வந்து vijay அவர்கள் வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போறார், ஏன்னா அடுத்து வந்து நடைப்பயணம் வந்து இருக்கு.
ம் கரெக்டு
இன்னொரு விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல மூத்த பத்திரிகையாளர்களே சொல்லப்படக்கூடிய விஷயம் வந்து திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் எந்த வெற்றியும் கிடையாது, அதிமுக கூட்டணி புதிதாக ஒரு கூட்டணியை உருவாக்காமல் அதிமுகவுக்கு வெற்றி கிடையாது அப்படிங்கிற மாதிரி.
கரெக்ட்
இப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி DMK ஏடிஎம்கே பிரதான கட்சிகள், தமிழ்நாட்டினுடைய பிரதான கட்சிகள், இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்பவுமே ஒரு ஸ்ட்ராங் லெவல்ல தான் இருக்காங்க அப்படிங்கிறதும் பல பேரால ஒற்றுக்கொள்ளப்படக்கூடிய கருத்து.
உண்மை.
பல பேர்னு சொல்றது விமர்சனம் பண்றவங்களாலேயே. vijay சார் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு?
அதாவது முதல்ல அரசியல் அப்படின்றது வெற்றி தோல்விக்கான மட்டும் ஒரு இடம் அப்படின்றத நான் ஏற்றுக்க மாட்டேன். அரசியல்ன்றது அதை தாண்டி மக்கள் சேவை. இந்த பாயிண்ட் கிட்டத்தட்ட மறந்துட்டோம்னு நினைக்கிறேன் எல்லாருமே. மக்களுக்கு சேவை செய்யணும்.
மறந்துட்டோமா, மறக்க வச்சுட்டாங்களா
அது அவங்களுடைய செயல்பாடுகளால் நம்ம மறந்துட்டோம். நம்மளும் இப்போ அதை எதிர்பார்க்கறது இல்லை. ஒரு அரசியல் கட்சினா வந்து எங்களுக்கு என்ன செய்வாங்க, மக்களுக்கு எப்படி உறுதுணையாக நிற்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பே இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு. அது ஒரு கவலை தரும் விஷயமா இருந்தாலும் நம்ம கலை யதார்த்தத்தையும் புரிஞ்சுக்கணும். சும்மா கற்பனை உலகத்திலேயே இருக்கவும் முடியாது. ரெண்டாவது, இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் வந்து இந்த சேவையை தாண்டி ஆளும் கட்சிகளுக்கு ஒரு பயத்தை, ஒரு த்ரெட்டை உருவாக்குறது தான் இன்னைக்கு பாலிடிக்ஸா இருக்கு.
ஆளும் கட்சிக்கு?
ஆளும் கட்சிகளுக்கு, நான் ஆளும் கட்சி திமுகன்னு சொல்ல, ஆளும் கட்சிகளுக்கு, அது நாளைக்கு அதிமுக வந்தாலும் சரி, ஆமா நாளைக்கு அதிமுக இல்ல தாவேக்காவே இருந்தாலும் சரி, மத்தியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் பாஜகவா இருந்தாலும் சரி, ஆளும் கட்சிகளுக்கு ஒரு த்ரெட்டை, நீ தப்பு பண்ணா உன்னை தூக்கி போட்டு மக்கள் இன்னொருத்தரை கொண்டு வருவாங்க, அதுக்கான மாற்று ஆப்ஷன் நான் அப்படின்றது வந்து அரசியல் கட்சிகளுடைய ஒரு முக்கியமான வேலையா நான் பார்க்குறேன்.
ஸ்டேட்டா இருந்தாலும் சரி, சென்ட்ரலா இருந்தாலும் சரி.
இப்போ நீங்க வந்து திமுக பவர்ல இருக்கிறாங்க, அவங்க கூட்டணி உடையாம இன்னொருத்தர் வரமாட்டாங்க அப்படின்னா இது ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானதா? கிடையாது. அவங்க பயப்படணும். எப்படி பயப்படணும்? ஒழுங்கா அரசியல் செய்யலைன்னா மாற்று அதிமுக மட்டும் இல்லை, இன்னைக்கு தவெக நிக்குது, பாஜக ஒரு கூட்டணியோட பதினெட்டு பர்சன்ட் வாக்கு வச்சுட்டு நிக்குது, சீமான் தனியா இந்த வருஷம் பத்து எடுத்துருவாருன்னு பயமா இருக்கணும். இந்த பயம்லாம் இருக்கணும். தப்பித்தவறி ஒன்று சேர்ந்தா இவங்க நம்மளோட வாக்கு சதவீதத்தில் அதிகமாக போயிடுவாங்க. இந்த பயம் என்ன செய்யும்? நல்லது செய்ய வைக்கும் மக்களுக்கு. எண்ட் ஆஃப் the டே நல்லா இருக்க போறது நம்ம. இதுதான் ஜனநாயகத்தில் ஆரோக்கியமானது. வெற்றி தோல்வியை தாண்டி அரசியல் களத்தில் ஒவ்வொருத்தருடைய ஒழுக்கத்தையும் நிர்ணயிக்க போறது அவங்களுடைய போட்டிகள் தான் அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
ஜனநாயகன் என்ன பண்ண போறாரு?
ஜனநாயகன் ரிலீஸ் ஆன பிறகுதான் என்ன பண்ண போறாருன்னு நம்ம பார்க்க முடியும்.
எலெக்ஷன்ல என்ன பண்ண போறாரு?
ஜனநாயகன் இன்னைக்கு தேதிக்கு வந்து எலெக்ஷன்ல வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார், இதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு வருஷ பார்ட்டி, ஒரே ஒரு மாநாடு, மக்கள் இன்னும் பெருசாக சந்திக்க ஆரம்பிக்கல. இப்போவே இவ்வளோ பெரிய ரக்கஸ் கிரியேட் பண்ண முடியுதுன்னா undoubtedly he is a star, he is a super star. ஆனால் கலை யதார்த்தம், கல அரசியல் என்றது வெறும் ஒரு முகத்தை நம்பி இருக்க போகிறது கிடையாது. ஒவ்வொரு பூத்துலேயும் ஏஜென்ட்ஸ் இருக்கணும், ஒவ்வொரு பூத்துலேயும் நாலஞ்சு பேர் இருக்கணும். எலெக்ஷன் அன்னைக்கு ரெண்டு பேர் உட்காரணும், ரெண்டு பேர் அவங்கள மாத்துறதுக்கு தயாராக இருக்கணும், பின்னாடி சாப்பாடு தண்ணி வாங்கி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கணும். இந்த மாதிரி எண்பதாயிரம் பூத்துக்கு நம்ம ஐயா அஞ்சு அஞ்சு பேர் வைக்கணும்னா நாலு லட்சம் கல வாலண்டியர்ஸ் நிற்கணும். இவங்க எல்லாருக்கும் வாழ்க்கை ஃபுல்லாக எம்சி சீட்டோ எம்எல்ஏ சீட்டோ கிடைக்கவே போகிறதில்ல அப்படின்ற தெளிவோடு இருக்கணும். இது இருக்கிற கட்சிங்க தான் வந்து இந்த இடத்துல வாக்குகளை வாக்குகளை அள்ளக்கூடிய கட்சிகளாக இருக்கும். ஸோ வெறும் vijay அப்படின்ற ஒரு பின்பத்தை தாண்டி கட்சி கட்டமைப்பும் சேர்ந்து என்ன பண்ணும் அப்படின்றதான் பார்க்கணும். அது வரும் நாட்களில் தான் தெரிய வரும்.
ஓகே, இதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயம், annamalai அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் இப்போ ஒரு வார்த்தை மோதல் வந்து போயிட்டு இருக்குல்ல, எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், இது எனக்கு ஆரோக்கியமாக படலைங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் வந்து பிரதமர் நம்ம ஓட்டு போட்டோம் இல்லைன்றதை தாண்டி அவர் தான் நமக்கு பிரதமர். முதல்வர் நம்ம வேற கட்சி இல்லைன்ற தாண்டி அவர் தான் நம்ம முதல்வர். பிரதமர், முதல்வர் இந்த மாதிரியான பெரியவங்க, முக்கியமாக அவங்கெல்லாம் நம்மளோட ரொம்ப பெரியவங்க. அவங்கள வந்து ஒரு அரசியலுக்காக, அரசியல் நிலைப்பாட்டுக்காக கெட் அவுட், அவன் இவன் இந்த மாதிரி பேசுறதை நான் என்னைக்குமே ஆதரிக்க போகிறதே கிடையாது. ஏன்னா அது தவறு. உங்க அப்பா தப்பு பண்ணா கூட நீங்க எப்படி பேசுவீங்க?
வாங்க போங்கன்னு தான் பேசுவோம்,
பக்கத்து வீட்டுக்காரரோட அப்பா அவரே தப்பு பண்றாரு, என்ன பேசுவீங்க?
அதே மரியாதை தான்.
அப்ப என்னங்க முதல்வருக்கும் பிரதமருக்கும் அந்த மரியாதை இல்லையா? அது எப்படிங்க நீங்க அப்படி பேச போவீங்க, அவங்க எப்படி பேச போவாங்கன்னா, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இளைஞர்கள், அடுத்த தலைமுறையினர் இது எப்படி யோசிப்பாங்கன்னு பார்க்கணும்ல. அது எனக்கு ஆரோக்கியமா படலை. இவங்களா இஷ்டப்பட்டா எல்லாருக்கும் கட் அவுட் வைக்கிறாங்க, போர் அடிச்சா கெட் அவுட் கெட் அவுட்டுன்றாங்க. இது என்னங்க இது? கட் அவுட்டும் வேணாம், கெட் அவுட்டும் வேணாம். அவங்க நமக்காக வேலை செய்ய வந்திருக்காங்க, செய்யறாங்க, இன்னும் நல்லா செய்யணுமா அதை சொல்லுவோம். ஆரோக்கியமா கொண்டு போறது நல்லது. இது நல்லா இல்லைங்க.
இல்லைன்னா கோ பேக் சொல்றாங்களே.
அதான் கோ பேக் சொல்ல வரலன்னா கோ வந்த வரப்போறாருன்னு சொன்னா கோ பேக் சொல்லுவாங்க, வந்தா கெட் அவுட் சொல்லுவாங்க. அது எப்படிங்க அது? நமக்கு இப்போ முதல்வர் தமிழகம் மொத்தத்துக்கும் ஸ்டாலின் ஐயா தான் முதல்வர், இந்தியா மொத்தத்துக்கும் மோடி ஐயா தான் பிரதமர். எப்படிங்க கெட் அவுட்? அவங்க தாங்க ஹெட் ஆஃப் the family, அவங்க எப்படிங்க கெட் அவுட்டு? இல்லைங்க, இது நல்லா இல்லை.
இ- இதை தொடர்பா இன்னொரு ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்து இவங்க அவங்களுடைய வார்த்தை மோதல்ல அடிச்சுக்கிட்டு இருந்தாலுமே ஓவராலாக பார்க்கும்போது வந்து உதயநிதி அவர்களாக இருக்கட்டும் annamalai அவர்களாக இருக்கட்டும் இன்னைக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில ஒரு கவனிக்கப்படக்கூடிய ஒரு முகங்களாக தான் வந்து இருக்காங்க.
கரெக்ட்.
அப்படி பார்க்கும்போது வந்து இதை வந்து ஒரு தப்பான ஒரு விஷயமா போர்ட்ரேட் பண்ணப்படுமோ இளைஞர்கள் மத்தியில சொல்ல வர
தப்பான விஷயமானா தப்பான முன்னுதாரணமா இவங்க ஆயிடுறாங்களோ அப்படின்னு சொல்லி அது அதுலலாம் டவுட்டே இல்லைங்க.
பேசுற விதத்துல பேசுற விதத்துல சொல்றேன்.
இன்னைக்கு நம்ம கலாச்சாரமே அந்த இடத்துல தான் மாட்டிகிட்டு இருக்கோம். பெரிய பெரிய யூடியூபர்ஸ் இல்லை பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க கூட வார்த்தைகளை சகட்டு மேனிக்கு போட்டு அது முன்னுதாரணமாக ஆகிறதுலாம் வந்து இன்றியமையாது. அது udhayanidhi stalin பேசினாதான் வரும், இல்லை annamalai பேசினாதான் வரும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவங்களுக்கு ஒரு செட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி ஆயிடும்னா, தலைவர் இப்படி பேசினா அதை விட பத்து படி கீழே இறங்கி போய் நம்ம பேசலான்றது வந்து ஒரு டேக்கன் ஃபார் கிராண்டடாக போயிடும். அந்த விஷயத்த அவங்க பார்த்துக்கணும். ஏன்னா அவங்கள வழி தொடர்ந்து இருக்கக்கூடிய பசங்க அவங்களுடைய பொறுப்பு, இவங்களுடைய ஒழுக்கம் அவங்களுடைய கடமை. ஸோ நம்ம அப்படி பண்ணுறது வந்து அந்த பசங்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்காது.
திரும்பி பார்க்கணுங்க. இன்னையிலேருந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு இவங்களுக்கெல்லாம் ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு இருக்கும். அன்னைக்கு திரும்பி பார்க்கும்போது இந்த நாள் அசிங்கமா இருக்கக்கூடாதுல்ல, ஆரோக்கியமா இருந்திருக்கணும்ல. நீ வந்து அவனை வாடா போடான்வ அப்படி மட்டும் கூட எடுத்துக்க முடியாதுங்க.
ஒரு அரசியல் பரபரப்புக்கு தான் பேசுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இது அதை தாண்டி இங்க ஃபைட்ல இருக்கிறது annamalai வர்சஸ் udhyanidhi தான் அப்படின்னு ஒரு கட்டமைக்கிறாங்கன்னு நான் சொல்றேன். இங்க பேசாம இருக்கிறதுனால, அமைதியா இருக்கிறதுனால நீங்க vijay புறம் தள்ளிட முடியாது. பேசுற ரெண்டு பேர் தான் சென்டர் ஸ்டேஜ்னு சொல்ல முடியுமா? இப்போ கிரிக்கெட்ல வந்து ஒருத்தர் பவுலர் இருப்பார், ஒருத்தர் பேட்ஸ்மேன் இருப்பார், ஒருத்தர் பால் போடுறாரு, ஒருத்தர் அடிக்கிறாரு. ஒரு ஒரு பால் பீட்டன், ஒரு பால் சிக்ஸ்னா நம்மளோட மொத்த கவனமும் அவங்க ரெண்டு பேர் மேல போயிடும். உண்மையான மாஸ்டர் பிளாஸ்டர் பின்னாடி கூட இருக்கலாம், இன்னும் பேட்டிங்ல இறங்காம கூட இருக்கலாம், இல்லை அந்த மேட்ச்ல அவர் இல்லாம கூட இருக்கலாம். அதனால இவங்க மட்டும்தான் சென்டர் ஃபோக்கஸ் ஆகிட முடியும் அப்படின்றது என்னால் ஏற்றுக்க முடியலை. அபவ் ஆல் இந்த மாதிரியான ஒரு ஹைப்பர் நியூஸஸ் இருக்கு இல்லைங்களா, கட கட கடன்னு ரெண்டு பேரும் வார்த்தையில் மோதுவாங்க, ட்விட்டரில் மோதுவாங்க, நியூஸில் டிபேட்டு டிபேட்டுன்னு ஒரு மூணு நாள் தாங்கும். அந்த மாதிரி எவ்வளோ நியூஸ் வந்திருக்கு, எத்தனை அரசியல் களத்தை எத்தனை வாக்கு களத்தை இது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு. எலெக்ஷன் வரைக்கும் இதெல்லாம் தாங்காது. இதெல்லாம் சும்மா டைம் பீயிங்கான ஹைப்ஸ்.
ஓகே, பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி. Thanks for having me.